ஆத்ம வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து அசைவ உணவால் ஏற்படக்கூடிய தீமைகளை பற்றி பார்க்க போகிறோம். எதனால் அசைவ உணவு தவிர்க்கணும், இன்னொன்று ஆன்மீகத்துக்கு அசைவ உணவு சாப்பிட்டா ஆன்மீகத்தில் முன்னேற முடியுமா அப்படிங்கிறத ஆத்ம வைத்தியர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். ஆத்ம வைத்தியர்களில் வந்து வள்ளலார், அதாவது அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஜீவகாருண்யம் அப்படின்னா என்ன அப்படின்னா, தன்னோட உயிரை கவனிக்கிறது மட்டும் இல்லாமல் பிற உயிர்களையும் தன்னை போல தன்னை போல தன் உயிரை போல மதிக்க மதித்து கருணையால் வணங்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதே என்ன காரணத்துக்காக அப்படின்னா, இதை சிவானந்த பரமஹம்சர் ஒரு வா வார்த்தையில் சொல்லுவார், இங்கே இருக்கிற எல்லாமே நம்மளோட பிரதிபிம்பம் தான் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதாவது நம்ம ஒரு கண்ணாடிக்குள்ளே நிற்கிற மாதிரி கற்பனை பண்ணி வச்சா அந்த கண்ணாடி ஒளியில் நம்மளோட உருவம் தான் தெரியும். அதுபோல் நம்ம வெளியில் நின்று பேசி பழகுற எல்லாருமே நம்மளோட உயிர் தான் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த உயிரை நம்ம துன்புறுத்தி ஒரு உணவை உணவாக நம்ம சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதையே தான் வள்ளலாரும் நமக்கு சொல்கிறாரு. அதனால தான் அவரோட வழிபாட்டு முறையே வழிபாட்டு முறையிலேயே வந்து ஒவ்வொரு உயிரையும் வணங்கக்கூடிய அன்னதான முறையை வந்து அவர் அடி அறிமுகப்படுத்தி வச்சார். அது மூலிமா இறைத்தன்மையை எளிமையான முறையில் அடைய முடியும் அப்படிங்கிறத இங்கே நம்மளுக்கு வெளிக்காட்டியிருக்காரு. ஏன் நீங்கள் கேட்கலாம், ஏன் மரம் செடி கொடி இதெல்லாம் வந்து நமக்கு அதுவும் உயிர் தானே, அதை கொல்ல கொன்னா நம்மளுக்கு தீமை ஏற்படாதா, அதனால் நம்ம நம்ம உயிரவே நாம் கொன்னுக்கிற மாதிரி இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அதற்கான அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டால், மரம் செடி கொடிகள் வந்து த வேரோட பிடுங்கி போடும்போது தான் அதோட உயிர்த்தன்மையை இழக்குது. இன்னொன்று, அதோட உயிர்ப்பே வந்து பிற உயிர்களுக்கு கொடுக்கக்கூடிய தன்மை தான் அப்படிங்கிறத வந்து எல்லா மகான்களுமே சொல்லியிருக்காங்க. இன்னொன்று, அதோட வாதுகளை, அதாவது அதோட கைகள் அப்படின்னு சொல்லப்படுற அந்த வாதுகளை நம்ம வெட்டும்போது திரும்பி வளரக்கூடிய தன்மையை அது கொண்டிருக்கு. அப்படி இருக்கையில் அதனால நம்மளுக்கு வந்து அந்த உயிரை கொன்னதா அர்த்தம் ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு வகையில் அது ஓரறிவு தாவரம், அதுக்கு வந்து உணர்ச்சிகள் இல்லை. இன்னொன்று, அந்த பிறப்பே வந்து கொடுக்கக்கூடிய தன்மையை கொண்டதாக இருக்குது அப்படின்னு மகான்கள் சொல்லியிருக்காங்க. இதனால தான் தாவர உண்ணிகளாக நம்மளை இருக்க சொல்கிறாங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்குமே ஆன்மீகத்தில் முன்னேற முன்னேற அந்த உணவும் நமக்கு தேவைப்படாமல் போயிடும் அப்படிங்கிறத இங்கே நிறையா மகான்கள் நிரூபிச்சுட்டு போயிருக்காங்க. சாப்பிடாத மகான்கள் நிறையா பேர் நிறையா பேர் இருக்காங்க. எப்படின்னா, ஒரு உணவு ஒரு உணவு பதார்த்தம் கூட எடுத்துக்காம தான் வாழ்நாளில் பல நாட்கள் வந்து இருந்திருக்காங்க. எடுத்துக்காட்டுக்கு சமீபத்தில் வந்து குறிப்பிட்ட சில பேர் இருந்திருக்காங்க. அதோட தகவல்லாம் நம்ம பின்னாடி பார்க்கலாம். வள்ளலார் சாப்பிடாம இருந்திருக்காரு, சிவானந்த பரமஹம்சருக்கு சாப்பிடாம இருந்திருக்காரு, நிறைய பேர் வந்து சாப்பிடாமலேயே வாழ்ந்திருக்காங்க.
எடுத்துக்காட்டுக்கு பாபாஜி இவங்கள மாதிரி ஆட்கள்லாம் வந்து ரெண்டாயிரம் வருஷம் வந்து எந்த உணவுமே எடுத்துக்காம தான் வாழ்ந்துட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. அப்படி இருக்கையில் இந்த உயிர்த்தன்மை, அதாவது இறைவனோட தன்மைக்கெல்லாம் நம்ம போகணும் அப்படின்னா உணவற்ற தன்மையும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கையில் நம்மளுக்கு உணவே தேவைப்படாது அப்படிங்கிறதையும் நம்ம இங்கே தெரிஞ்சுக்கணும். இன்னொன்று, ஒரு உயிரை கொல்லக்கூடாதுன்றதை ஏன் அவங்க சொன்னாங்க அப்படின்னா, ஒரு ஆன்மாவோட வாழ்நாளை நம்ம கழிக்கக்கூடிய தன்மை ஏற்படுது. அதோட வாழ்நாளை வந்து நம்ம கெடுக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வாழ்நாளை நம்ம ஏற்றுக்கக்கூடிய தன்மை ஏற்படுறனால அங்கே கர்ம வினை பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஒரு விஷயத்த கொடுத்தோம் அப்படின்னா, அதாவது அது நல்லதோ கெட்டதோ அதை திருப்பி வாங்கக்கூடிய தன்மை தான் கர்ம வினைன்னு சொல்லுவாங்க. அதில் நல்லதை கொடுத்தா நல்லதை திருப்பி வாங்குவோம், கெட்டதை கொடுத்தா, அதாவது எதிர்மறையான விஷயங்களை கொடுத்தா அந்த எதிர்மறையான விஷயங்களை நம்ம வாங்கியே ஆகணுங்கிறது தான் கர்ம கர்ம வினையோட ஒரு விஷயமா இருக்குது. அதனால தான் ஆன்மீகத்தில் கொலை புலை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதையத்தான் வள்ளுவர் சொல்லுவார், கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும் அப்படின்னு சொல்லியிருப்பார். என்ன அப்படின்னா, கொல்லான் புலாலை மறுத்தானே அப்படின்னா என் எந்த உயிரையும் கொன்று மாமிசத்தை அதோட மாமிசத்தை உணவாக எடுத்துக்கிறவனை கொல்லான் புலாலை மறுத்தானே கைகூப்பி, அதாவது எடுக்காதவனை, கொல் கொன்று ஒரு உயிரை கொன்று அந்த மாமிசத்தை சாப்பிட நினைக்காதவனை எல்லா உயிருமே தொழும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ எல்லா உயிரும் நம்மளை கடவுள் தன்மையாக பார்க்கக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும் அப்படிங்கிறத சொல்கிறாரு, மாமிசத்தை உண்ணாதவனை. அப்படி இருக்கிற வல்லவர் வள்ளுவர் வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே அதை வந்து சொல்லிட்டு போயிருக்காரு. ஆனால் அந்த திருக்குறள்கள் இருபது திருக்குறள் இருக்குது. அதாவது கொல்லாமைன்னு சொல்லிட்டும் இன்னொன்று புலால் உண்ணாமைன்னு சொல்லிட்டும் ரெண்டு அதிகாரம் இருக்குது. அந்த ரெண்டு அதிகாரத்தையும் நம்ம இப்போ இருக்கிற பள்ளிகளில் வந்து, அதாவது ஸ்கூலில் வந்து இந்த மாதிரி ஒரு அதிகாரம் இருக்கிறதாவே அவங்க காட்டிக்கல. ஏன் அப்படின்னா, இங்கே மாமிச வியாபாரங்கள் வந்து தடைப்பட்டுரும், எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சமாவது சில பேர்த்துக்காவது கருணை வரும்ல, அப்படி நம்ம அது எந்த உயிரையும் கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கருணை வரும் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஒரு அத்தியா அந்த அதிகாரத்தவே நம்ம ஸ்கூல்லேருந்து எடுத்துட்டாங்க. அதனால தான் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஞானிகள், யோகிகள், இதுக்கு முன்னாடி இருந்த எல்லாருமே ஜீசஸ்லேருந்து எல்லாருமே பழங்களை தான் உணவாக நம்ம சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று, குரானில் கூட ஒரு வாசகம் இருக்குது. அந்த வாசகம் என்ன அப்படின்னா அந்த வாசகம் என்ன அப்படின்னா குரானில் வந்து அலிப்லாம் மீம் அப்படிங்கிற ஒரு அதிகாரத்தில் ஒன்றாவது அதிகாரத்தில் இருபத்தி ரெண்டாவது வசனம், அவனே பூமி பூமியை நீங்கள் வசிக்கும் இடமாகவும் வானத்தை ஒரு முகடாகவும் அமைத்து மேகத்திலிருந்து மழை பொழிவித்து அதை கொண்டு நீங்கள் புசிக்கக்கூடிய கனி வர்க்கங்களையும் உங்களுக்கு வெளியாக்குகிறான். ஆகவே இவற்றையெல்லாம் நீங்கள் தெளிவாக அறிந்து கொண்டே அல்லாவுக்கு எதையும் இணையாக்காதீர்கள். இங்கே நம்ம சாப்பிடக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லும்போது, அதாவது நீங்கள் புசிக்கக்கூடிய, புசிக்க அப்படின்னா சாப்பிடக்கூடிய ஒரு விஷயத்தை தான் அங்கே சொல்கிறாங்க. அப்படி இருக்கையில் சாப்பிடக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருக்குது அப்படின்னா, நம்ம சாப்பிட சாப்பிடக்கூடிய விஷயம் வந்து கனி வர்க்கங்களை தான் அவங்க சொல்கிறாங்க. இப்படி குரான் அதாவது மாமிசத்தவே உணவாக வச்சுருக்காங்க அப்படின்னு நீங்கள் நம்ம தப்பாக க கருதின ஒரு விஷயத்த வந்து இங்கே குரானில் கூட அதை தான் கொடுத்துருக்காங்க. கனி வர்க்கங்களில் வந்து தான் சாப்பிடணும் அப்படின்னு இங்கே எடுத்துக்காட்டாக சொல்கிறாங்க. இல்லாத பட்சத்துக்கு, உணவே கிடைக்காத பட்சத்துக்கு உயிர்கொலைகளை வந்து அங்கே பாலைவனத்தில் நடந்திருக்கு. அப்படி இருந்துமே குரானில் தாம் கனி வர்க்கங்களை தான் சொல்லியிருக்காங்க. ஜீசஸும் அதே மாதிரி தான் சொல்லியிருக்காரு. இப்போ சமீபத்தில் வந்த மகான்கள் எல்லாருமே நீங்கள் ஆன்மீகத்தில் முன்னேறணும் அப்படின்னா கண்டிப்பான முறையில் மாமிசத்தை தவிர்த்து முட்டை, மாமிசம், மது, எப்படி சொல்கிறது, புகையிலை, எல்லாத்தையுமே எல்லா கெட்ட தீய பழக்க வழக்கங்களை தான் தங்களோட காணிக்கைகளாக கேட்டிருக்காங்க. அப்படி வாழ்ந்தவங்களுக்கு மட்டும்தான் அவங்க உபதேசங்களும் இறைவனை அடையக்கூடிய அந்த மார்க்கங்களையும் காட்டி கொடுத்துருக்காங்க. இதைத்தான் அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னொன்று, இதை வந்து நம்ம விஞ்ஞானபூர்வமாக பார்க்கும்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அசைவ உணவால் ஏற்படும் தீமைகள் அசைவ உணவால் ஏற்படும் தீமைகள். நாகரிகம் தெரியாத காலத்தில் காட்டுமிராண்டியாக திரிந்த மனிதன் கிடைத்ததை உண்டு உயிர் வாழ்ந்தான். அவனுக்கு உயிர் வாழ உணவு தேவை என்றளவே தெரிந்திருந்தது. நாளாக நாளாக நிலத்தை பயன்படுத்தி சாகுபடி செய்ய கற்றுக்கொண்ட பின் அவனது உணவிலும் மாற்றம் ஏற்பட்டது. தானியங்கள், காய்கறிகள், பழங்களை சாப்பிட ஆரம்பித்தான். நெருப்பு கண்டுபிடிக்கப்பட்டு உணவு சமைத்து சாப்பிட முடியும் என்பதை தெரிந்து கொண்டதும் சைவ உணவை அதிகமாக உட்கொள்ள துவங்கியதும் விவசாயமும் வளர ஆரம்பித்தது. கால்நடைகளை கொன்று தின்பதற்கு பதில் அவற்றை விவசாய வேலைக்கு பயன்படுத்தி பயன்படுத்தவும் அவற்றிலிருந்து கிடைக்கும் பால், தயிர் போன்றவற்றை உணவாக அருந்து அருந்தவும் தெரிந்து கொண்டதும் கால்நடைகளை வளர்க்க ஆரம்பித்தான். ஆடு மாடு ஆடு மாடுகளின் மாமிசத்திற்கு பதில் சுவை தரும் பால் பெரும்பாலான பெரும்பாலானோரது உணவாகியது. ஆனால் கடந்த சில நூற்றாண்டுகளாக கடந்த சில நூற்றாண்டுகளாகத்தான் ஜனத்தொகை அதிகரிக்க ஆரம்பித்ததும் உணவின் தேவை பெருகவே அவன் தாவர உணவுக்கு மாற்றாக வேறு உணவை நாட ஆரம்ப நாட வேண்டியதாயிற்று. மீண்டும் அசைவ உணவ உணவில் அவன் நாட்டம் திரும்பியது. விஞ்ஞான அறிவு வளர வளர ஆரம்பித்ததும் தாவர உணவில் கிடைக்கும் புரத சத்தை விட மிக அதிக அளவு புரதம் அமி அமினோ அமிலங்களும் மாமிச உணவில் இருப்பதை அறிந்த மனிதர்களுக்கு அது தேவையான உணவாகியது. ஆனால் சமீபத்தில் நடத்திய ஆய்விலிருந்து ஆய்விலிருந்து மாமிச மாமிச உணவில் புரதம் அமினோ அமிலங்களும் அதிகம் இருந்தாலும் அதனால் உடலுக்கு தீமைகளும் அதிகம் விளைகின்றன என்று கண்டறியப்பட்டது. இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவன் காட்டு மிராண்டியாக வாழ்ந்த காலத்தில் வந்து மனிதன் காட்டு மிராண்டியாக வாழ்ந்த காலத்தில் வந்து மாமிச உணவை தான் சாப்பிட்டான். ஆனால் அவன் நாள்பட நாள்பட அவனோட அறிவு அவனோட மன எண்ணங்கள் வந்து மாற மாற அவன் வந்து நெருப்பு கண்டுபிடிச்சோடனே நெருப்பு கண்டுபிடிச்சி விவசாயத்தை செய்ய ஆரம்பித்ததுக்கப்புறம் அவனோட விஷயம் எல்லாமே வந்து இயற்கை உணவாகிய தாவர உணவு உணவுக்கு போக ஆரம்பிச்சது. அவன் விவசாயம் செஞ்சு அது மூலிமா கிடைக்கக்கூடிய உணவுகளையும் பழங்களையும் சாப்பிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோக என்னென்னா, முக்கியமாக சைவ உணவாக மாறி அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையுமே கொல்றதை விட்டுட்டு அது மூலிமா கிடைக்கக்கூடிய பால், அந்த மிருகங்கள் மூலிமா அந்த கால்நடைகளை வளர்த்து மிருகங்கள் மூலிமா கிடைக்கக்கூடிய பால் தயிரை வந்து அருந்து அரிஞ்சு இப்போ எடுத்து சாப்பிட்ருக்கான். அப்படி இருக்கையில் கொஞ்ச நாள் மக்கள் தொகை அதிகரித்து இப்போ கடந்த சில நூற்றாண்டுகளாக மக்கள் தொகை தொகை ஆற அதிகரித்தோடனே மக்களுக்கு வந்து அதிக உணவு தேவைப்பட்டனால அதை சாப்பிட்ருக்கான். அதுவும் இல்லாமல் அதுவும் இல்லாமல் அவனுக்கு வந்து புரத சத்து அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு விஞ்ஞான ரீதியாக தெரிஞ்சோடனே திரும்பி அதிகப்படுத்தியிருக்கான். அந்த உணவை வந்து மாமிச உணவு சாப்பிட்றத அதிகப்படுத்தியிருக்கான். ஆனால் மாமிச உணவில் தீமை தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞான ரீதியாக இப்போ கண்டறிஞ்சிருக்கிறதா சொல்கிறாங்க. மாமிச உணவால் நம்மளுக்கு அல்சர் பாதிப்பு வரும்னு சொல்லிட்டு அறிவியல் பூர்வமாக சொல்கிறாங்க. நாம் சாப்பிடும் உணவை பொறுத்தே உடல் நலமும் அமைகிறது. இரைப்பையில் ஜீரண நீர் சரியாக சுரக்க இந்த புரதம் அதிக புரதமும் அதை ஜீரணிக்கும் சத்துக்களும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. மாமிச உணவு சிறுகுடலில் தங்கி சரியான ஜீரணமாகாமல் சரியாக ஜீரணமாகாமல் ஜீரண நீர் அதிகம் சுரக்க வேண்டியிருப்பதால் குடல் பகுதியில் அந்த அமிலங்கள் பெரிதும் பாதிக்கின்றன. குடலில் ஜவ்வு போன்ற மெல்லிய பகுதி பகுதிதான் குடலை பாதிக்க பாதிக்க அடைய பாதிப்படையாமல் பாதுகாக்கிறது. இந்த அமில நீர் அதிகம் சுரைப்ப சுரப்பதால் ஜவ்வு பகுதிகள் அரிக்கப்பட்டு அதனால் குடல் புண் அரு அல்சர் உண்டாகிறது. அதாவது தாவர உணவு வந்து தாவர உணவால் ஈஸியாக செரிமானம் ஆகுது. ஆனால் மாமிச உணவில் வந்து ஈஸியாக செரிமானம் ஆகாதனால நம்ம உடம்புல ஒரு அமிலம் சுரக்குது. அந்த அமிலத்தில் வந்து அது அந்த செரிமானத்தை தூண்டக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அமிலம் அதிகமாக சுரந்தால் நம்மளோட இரைப்பையில் இருக்க அந்த ஜவ்வுகள் எல்லாமே பாதிப்படையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை வந்து அதிகமாக சுரக்க வைக்கிறது வந்து மாமிச உணவு தான், ஆனால் தாவர உணவு கிடையாது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதனால் நமக்கு அல்சர் வரும் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லிட்டு வராங்க. அந்த அல்சர் வகையில் பெப்டிக் அல்சர் குடல் புண் ஏற்பட காரணமாகிறது. மாமிச உணவில் அதிகம் உள்ள இந்த புத புரத சத்து அதிக அளவில் ஜீரண நீரை ஜீரண நீர் சுரக்க காரணமாக இருப்பதால் ஜவ்வு பகுதியில் உள்ள கிளைகோ புரதத்தை பாதித்து மியூக்கஸ் ஜெல் என்ற ஜவ்வு சேதமடைந்து பெப்டிக் அல்சர் குடல் புண் ஏற்பட காரணமாகிறது. இங்கே குடல் புண்ணும் அல்சரும் ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாமிச உணவுனால ஒரு ஒரு வந்து ஒரு ஒரு விதமான ஜீரண நீர் ஜீரண நீர் வந்து சுரக்குது. அது வந்து குடல் புண் ஏற்படவும் அல்சர் உண்டாக்கவும் காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று, மசாலா மற்றும் மதுபானம் பயன்பாடு. அதாவது நம்ம மாமிச உணவு சாப்பிட்றதுனால மசாலா பொருட்களையும் மதுபானத்தையும் அதிகமாக சாப்பிட பயன் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. தவிர மாமிச உணவை தயாரிப்பதற்கு மசாலா பொருட்களை அதிகம் பயன்படுத்துவதாலும் மாமிச உண உணவுடன் சேர்த்து மதுபானங்களை அருந்துவதாலும் மேலும் தீங்கை விளைவிக்கிறது. அதாவது இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, மாமிச உணவுனால மசாலா பொருளையும் அதிகமாக போடுறோம். ஏன்னா மாமிச உணவை வந்து சாப்பிடும்போது மசாலா பொருட்களை அதிகமாக போட்டால் தான் அந்த கவுச்சின்ற அந்த வாடை வந்து போகும். இல்லைன்னா மாமிச உணவை தனியாக வேக வச்சு சாப்பிட்டோம்னா ஒரு அளவுக்கு மீறி நம்மளால் சாப்பிட முடியாது. இதே மசாலா பொருட்களை அதிகமாக சேர்க்கும்போது அந்த மாமிச உணவு வந்து சுவை கூட்டக்கூடிய ஒரு விஷயமாகவும் அது மூலிமா வந்து நிறையா மாமிச உணவு எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்குது. மசாலா பொருள் சேர்க்கலை அப்படின்னா அந்த மாமிச உணவை நம்ம சாப்பிடவே முடியாது, அது வேக வச்சா இருந்தாலும் சரி. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மாமிச உணவு சாப்பிடும்போது மதுபானங்களை நம்ம அதிகமாக பருகுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மதுபானங்கள், ஆமாம், இப்போ எடுத்துக்காட்டுக்கு மதுபானத்துக்கு வந்து மாமிச உணவை தான் சைடிஷாக சாப்பிட்றாங்க. புற்றுநோய் க வர காரணமாகும் மாமிசம். அதாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, மாமிசத்தினால புற்றுநோயும் வரும் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. உணவு குழாய், வயிற்றுப்பகுதி, குடல் பகுதிகளில் ஏற்படும் புற்றுநோய் நமது உணவின் தன்மைக்கு ஏற்ப அமைகிறது. பதப்படுத்தப்பட்ட உணவுகள், சில வகை மீன்கள், அதிக அளவு உப்பு சேர்க்கப்பட்ட உணவுகள் முதலான நைட்ரோ அமினோ அமிலச்சத்துக்கள் அதிகமுள்ள உணவாலும் அன்னக்குழாய், இரைப்பை பகுதிகளில் புற்றுநோய் ஏற்பட ஏதுவாகிறது. இந்த மாமிச உணவுனாலையும் சில வகை சில வகை மாமிச உணவுனாலையும் சில வகை பதப்படுத்தப்பட்ட உணவு, அதாவது எடுத்துக்காட்டுக்கு பாக்கெட்டில் போட்டிருக்க உணவுனாலையும் நமக்கு வந்து புற்றுநோய் ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் மீன், அப்புறம் வந்து அமினோ அமில சத்துக்கள் அதிகம் உள்ள உணவாலையும் அன்னக்குழாய், அதாவது உணவு பாதை வழியாக போகக்கூடிய அந்த அன்னக்குழாயின்னு சொல்லுவாங்க, அந்த தொண்டையிலேருந்து கீழே அந்த வகுறு வரைக்கும் போகக்கூடிய அன்னக்குழாயில் இந்த மாதிரி குடல் புற்றுநோய் ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. புற்றுநோய் வர காரணமாக இருக்கிற இந்த உணவு நமக்கு தேவையான்றதையும் நம்ம இங்கே சிந்திக்கணும். இன்னொன்று, மலம் சரியாக கழிக்க முடியாமை, அதாவது நம்மளோட உணவு வந்து செரிமானத்தன்மையை அதிகரிக்கணும். அப்படி இல்லைன்னா அது உணவே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. நமக்கு ஒரு உணவை எடுத்துக்கிட்டால் அந்த உணவு வந்து கரெக்டாக செரிமானமாகி வெளியே போகணும். அப்படி வெளியே போகாத உணவு கழிவுகள் உள்ள தங்க தங்க நம்ம உடம்பு நோய்களோட இருப்பிடம்னு சொல்லுவாங்க. இது சித்த மருத்துவத்தில் எல்லா மருத்துவத்திலையுமே இது பொருந்தும். இன்னொன்று, மலம் சரியாக கழிக்க முடியாமை, நார்ச்சத்து குறைவாக உள்ள உணவுகள் உணவு உணவுகள் காரணமாக மலச்சிக்கல் ஏற்பட்டு மலம் சரியாக கழியாமல் குடல் பகுதியில் தடித்து வீ வீங்கல் காரணமாக ஜவ் ஜவ்வு பகுதி அரிக்கப்பட்டு அல்சர் ஏற்படுகிறது. இங்கே வந்து மலம் மலம் வந்து சரியாக போகலை அப்படின்னாலும் அல்சர் வரும் அப்படின்றத இங்கே சொல்கிறாங்க. அது ஜவ்வு பகுதி நம்மளோட உடம்புல இருக்க அந்த ஜவ்வு பகுதியெல்லாம் அரிக்கும் போது அது அங்கே புண்ணாகி அங்கே அல் அல்சராக மாறுது அப்படின்னு சொல்கிறாங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கவும் செய்கிறது. இன்னொன்று இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்குது. அதனால் வந்துட்டு இந்த மாதிரி அடிக்கடி புண்ணு வந்துச்சுன்னா இதை சரி பண்ணுறதுக்கே அங்கே வேலை நடக்கும். இதில் வெளியே இருந்து நான் வரக்கூடிய நோய்களை எப்படி இது தடுக்கும், நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி ஆற்றல் வந்து பிரயோஜனமே இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. விலங்குகளிலிருந்து கிடைக்கும் மாமிச உணவுகள் நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கவும் செய்கிறது. உணவு ஒவ்வாமை, அலர்ஜி, உடலுக்கு சில வகையா சில வகை உணவுகள் ஒத்துக்கொள்ளாமல் போவது காரணமாகவும் நோய் ஏற்பட வழிவ வழிப்படுத்தப்படுகிறது. இன்னொன்று, விலங்குகளிலிருந்து கிடைக்கக்கூடிய மாமிச உணவு வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கிறதுக்கு ஏதுவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று, அலர்ஜியை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை, ஒவ்வாமை தன்மையும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நோயை ஏற்பட வழி வழிவகை செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, மாமிச உணவுனால மூட்டு வலி வருதுன்றதை இப்போ சொல்கிறாங்க. மாமிச உணவுனால மூட்டு வலி ஏற்பட காரணமாக இருக்குது. மூட்டு வலியில் பற்றி வலிகள் பற்றி கடந்த சில காலமாக காலமாக ஆராய்ந்து பார்த்ததில் அசைவ உணவை தவிர்த்த சைவ உணவை உட்கொள்ளும் போது நோயின் தீவிரம் குறைவதை கண்டறிந்துள்ளன. இங்கே மாமிசத்தை சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க, மாமிச உணவுனால தான் நம்ம கை கால் ஸ்ட்ரென்த்தாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களும், மாமிச உணவுனால தான் வந்து நம்ம பாடி பயங்கரமான பலத்தை பெறுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உடம்பு நல்ல பலமாக இருக்குது அப்படின்றதையும் சொல்கிறவங்களுக்கு இது எடுத்துக்காட்டாக இருக்கும். ஏன் அப்படின்னா மூட்டு வலி, உடம்புல இருக்க அங்கங்கே வலிகள் எல்லாமே மாமிச உணவு சாப்பிடாம சைவ உணவை தேர்ந்தெடுத்தவங்களுக்கு வலிகள்லாம் இல்லாமல் இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மாமிச உணவால் நச்சு பொருட்களால் மாமிச உணவால் நச்சு பொருட்களால் நோய்கள் வருகின்றன. சில வகை அலர்ஜி நோய்கள் ஏற்படுவதற்கும் அசைவ உணவே காரணம் என்பதையும் கண்டறிந்துள்ளனர். மாமிச உணவை ஜீரணிக்கையில் சில நச்சு பொருட்களும் வெளியாகின்றன. இதனால் சில நோய்கள் ஏற்படுகின்றன. இப்போ எடுத்துக்காட்டுக்கு வச்சுக்குவோம், நல்ல பொருட்கள் மூலிமா இப்போ பழைய சாதத்தில் வந்து நல்ல வகையான பாக்டீரியா உருவாகும். இதே ரொம்ப கெட்டுப்போன சாதத்தில் வந்து பழைய சாதத்தில் தண்ணி ஊற்றி வைக்கும்போது நல்ல வகை பாக்டீரியா உருவாகும். இதே கெட்டுப்போன உணவில் தண்ணி ஊற்றி வச்சோம்னா அதில் கெட்ட வகை ப பாக்டீரியா உருவாகும். இது மாதிரி தான் எடுத்துக்காட்டுக்கு ஒரு ஒரு பிணத்தின் மேலே வந்து கெட்ட வகை பாக்டீரியா தான் உருவாகுன்றது வந்து அறிவியல் பூர்வமாக உண்மை. அந்த உணவை வந்து நம்ம சமைச்சு சாப்பிடும்போது அது எப்படி நமக்கு நல்ல வகையான பாக்டீரியாவை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு விஷயத்த செரிமானம் பண்ணக்கூடிய பாக்டீரியா எப்படி உருவாகும் அப்படிங்கிறத தான் இங்கே கேட்குறாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த நோய் அந்த நோய் தொற்றுகள் அங்கேருந்து தான் உருவாகுது, அந்த கெட்ட வகையான பாக்டீரியாவில இருந்து தான் உருவாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. புண்ணு ஆறாமல் இருந்ததையும் கண் கண்டறிந்துள்ளனர். இன்னொன்று, இந்த அலர்ஜி வகையான புண்ணு வந்து மேலும் மேலும் மாமிசத்தை சாப்பிட்றதுனாலையும் உடம்புல இருக்க தொற்றுகள், நோய் தொற்றுகள் வந்து குணமாகாததையும் க பார்த்துருக்காங்க. மாமிச உணவால் உடலுக்கு அதிக சத்து கிடைக்கிறது, கலோரி சத்து அதிகம் உள்ளது, கொழுப்பு புரதம் மிகுந்து காணப்படுகிறது என்றாலும் சில தீய விளைவுகளும் அதனால் ஏற்படுகின்றன என்பது மறுக்க முடியாத உண்மை அப்படின்னு சொல்கிறாங்க. மாமிச உணவால் எல்லா சத்தும் கிடைச்சாலுமே, கலோரி சத்துக்கள் அதிக பலமும் தாவர உணத்தை விட தாவர உணவை விட அதிகமாக பலம் கிடைச்சாலுமே அதனால் தீய விளைவுகள் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை மறுக்க முடியாத உண்மையும் கூட தான் அப்படின்னு சொல்கிறாங்க. மேனாட்டு ஆராய்ச்சியாளர் ஒருவர் தமது உடம்பில் காயங்கள் ஏற்பட்டு சில காலங்கள் மாமிச உணவை சாப்பிட்டு வந்தபோது புண் ஆறாமல் இருந்ததை கண்டார். மேலை நாட்டில் இருந்த ஒரு ஆராய்ச்சியாளர் வந்து தான் உடம்புல புண் இருந்திருக்கு, அது மூலிமா மாமிச உணவு சாப்பிட்டுட்டே இருந்திருக்கு, அது அதை அவர் சாப்பிட்டுட்டு இருந்திருக்காரு, அது ஆறாமலே இருந்திருக்கு. அந்த மாமிச உணவு தொடர்ந்து சாப்பிடும்போது அது ஆறாமலே இருந்திருக்கு.
புண் ஆறாமல் இருந்ததை கண்டார். பின் சைவ உணவுக்கு அவர் மாறியதும் விரைவில் குணமாகுவது குண குணம் ஏற்பட்டதை அறிந்தார். அவர் என்ன பார்த்துருக்காரு அப்படின்னா, மாமிச உணவு சாப்பிடும்போதும் அது ஆறாமலே இருந்திருக்கு. அதை அதை அப்படியே சைவ உணவுக்கு அவர் மாறியிருக்காரு. மாறினோடனே அந்த புண்ணு வந்து ஆற ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. இயற்கை மருத்துவ நிபுணர்கள் மாமிச உணவை தவிர்க்கும்படி பரிந்துரை செய்கின்றன. சரும நோய்கள், அலர்ஜி நோய்கள், ஆஸ்துமா போன்ற வியாதிகள் உள்ளவர்களுக்கு மாமிச உணவால் பெருமளவு தொந்தரவு ஏற்படுவதை அறிந்து இயற்கை மருத்துவ நிபுணர்கள் மாமிச உணவை தமிழ் தவிர்க்கும்படி பரிந்துரை செய்கின்றன. அதாவது சரும பிரச்சனை, தோல் வியாதி, அலர்ஜி, தோல் சம்மந்தப்பட்ட அலர்ஜி நோய்களை அலர்ஜி நோய்களும், ஆஸ்துமா நோய், அதாவது மூச்சு இரைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த நோய்கள் உள்ளவங்களும் மாமிச உணவை வந்து தவிர்க்கணும். இல்லை அப்படின்னா அதனால் தொந்தரவு ஏற்படும் அப்படிங்கிறத இயற்கை மருத்துவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. புலால் உணவால் விலங்கு உணர்வுகளே மிகுந்து காணப்படுகின்றன. கொலை, வெறி தாக்குதல் போன்ற இராட்சச குணங்கள் மேலோங்குவதற்கு அசைவ உணவை உட்கொள்வதே காரணமாகும். இங்கே எல்லாரும் சொல்லலாம், ஹிட்லர் வந்து சைவ சைவத்தை தான் சாப்பிட்டாரு, அவருக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னா, மனம் நலம் வேற, குணநலம் வேற. குணநலம் வந்து உணவாலையும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனநலம்ன்றது வந்து தன்னோட கண்ட்ரோலில் வச்சுக்கக்கூடிய தன்மையில் இருக்குது. மனநலம் வந்து மனதை கட்டுப்பாடை வைக்க தெரியாதவனுக்கு அவன் வந்து எந்த உணவும் சாப்பிட்டாலுமே மனதோட கண்ட்ரோலுக்குள்ளே போனவனை வந்து யாராலையும் காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி ஹிட்லர் வந்து மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு தன்மையில் தான் இருந்திருக்காரு. அவருக்கு வந்து ஒரு ஒரு வெறி இருந்திருக்கு. ஜெர்மானியத்தை வந்து உலகம் முழுக்க பெரிய ஒரு நாடாக கொண்டு வரணும், அதுதான் எல்லாத்தையும் தலைமை தாங்கணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையிலே இருந்திருக்காரு. அதனால் அந்த கொள்கையிலேருந்து அவர் எந்த மாற்றத்தையும் எதிர்பார்க்கல. அவர் மற்றவங்க யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் தான் நாட்டுக்கு கீழே அடிமை தான் அப்படின்ற ஒரு தன்மையில் இருந்தனால தான் அவருக்கு ஒரு அந்த தன்மை ஏற்பட்டுச்சு. ஆனால் உணவுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. உணவு வந்து அந்த தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஆனால் அது மனநலத்தையும் பாதிக்க பாதிக்காமல் பார்த்துக்கணும் அப்படிங்கிறத நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். மாறாக சைவ உணவை அருந்துபவர்களிடம் அன்பு, கருணை, கனிவு போன்ற தெய்வீக குணங்கள் நிறைந்திருப்பதுடன் சைவ உணவை உட்கொள்பவர்கள் அறிவாற்றல் மிக்கவர்களாகவும் விளங்குகின்றனர். எடுத்துக்காட்டுக்கு வச்சுக்கோங்களேன், சைவ உணவு உட் சாப்பிட்றவங்ககிட்ட பொறுமையும் கனிவும் எப்போதுமே இருக்கும். பரவாயில்லடா போயிட்டு போகுது, பரவாயில்லடா செஞ்சுக்கோங்க, யாரையும் எதையும் செய்யாதீங்க இப்படிங்கிற அந்த கனிவு தான் இருக்கும். இன்னொன்று எடுத்துக்காட்டுக்கு ஐயர்னு சொல்லப்படுற இப்போ பூஜை புனஸ்காரம் பண்ணிட்டு இருக்காங்கல்ல கோயிலில், அவங்க வந்து சைவ உணவை தான் அதிகமாக உட்கொள்வாங்க. அவங்க யாருக்கிட்டையும் எந்த வம்பையும் பண்ண மாட்டாங்க. என்ன பிரச்சனை வந்தாலும் அமைதியாக போயிடுவாங்க. அவங்க வந்து சண்டைக்கு யாரையுமே கூப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு தன்மையை தான் அது வளர்த்து விடும் அப்படிங்கிறத இங்கே சொல்கிறாங்க. மேலை நாடு பிரச்சாரம்.
அண்மை காலமாக மேலை நாடுகளில் அசைவ உணவை தவிர்த்து சைவ உணவை உட்கொள்ளுமாறு தீவிர பிரச்சாரம் நடந்து வருகிறது. இது மேலை நாட்டிலேயும் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து சைவ உணவை சைவ உணவை வந்து எடுத்துக்குங்க, எப்படி சொல்கிறது, அசைவ உணவை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி பிரச்சாரமே அங்கே நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. திருவள்ளுவர் கூட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே பேசியிருக்கிறதா வெளிநாட்டுக்காரனே சுட்டி காமிக்கிறான். அவன் வந்து திருக்குறளை பற்றி சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கொல்லான் புலாலை மறுத்தானே கைகூப்பி எல்லா உயிரும் தொழும் அப்படிங்கிற அந்த திருக்குறள்லேயே அது அதற்கான விடை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கருணையின் அடிப்படை தான் வந்து புலால் மறுத்தலை பற்றி பேசுது அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆன்மீகத்துக்கு முக்கிய தேவையே புலால் மறுத்தலில் தான் இருக்குது. அதாவது எந்த உயிரையும் கொல்லாமையும் அதோட உயிர்த்தன்மையிலிருந்து எடுக்கப்படுற அந்த மாமிச உணவையும் தவிர்த்து அதை வந்து நம்மளை போல் கருதுகிற ஒரு விஷயத்துல தான் ஆன்மீகத்தோட என்ட்ரன்ஸ் பாஸே இருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது உள்நுழையிற தன்மையே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. புலால் உணவில் இவ்வளோ கெடுதல் இருந்தும் அந்த உணவை நம்ம ருசிக்காகவும் ருசிக்காகவும் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காகவும் நம்ம அதை சாப்பிட்றோம். முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்த்துட்டு அன்பு ரீதியாக எவ்வளவோ விஷயம் இருக்குது. தாவர உணவுகளில் எவ்வளவோ விஷயம் இருக்குது, எவ்வளவோ ருசி சம்மந்தப்பட்ட பதார்த்தங்கள் இருக்குது. அதை நம்ம வாங்கி சாப்பிட்டுட்டு அன்பு ரீதியாக நம்மளை நாம் பாதுகாத்துட்டு மற்ற உயிர்களையும் பாதுகாக்க முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணணுன்றது என்னோடய கருத்து. இதில் அவங்கவுங்க விருப்ப விருப்பத்தையும் நம்ம பார்க்கணும். அதை அவங்கவுங்க விருப்பமாகவும் விட்டுக்கலாம். இன்னொன்று, அவங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறத அவங்க டிசைட் பண்ணட்டும் அப்படிங்கிறதையும் நான் இங்கே சொல்லிடுறேன். இதில் நான் யாரையும் வற்புறுத்தலை. எனக்கு தெரிஞ்ச விஷயத்தையும் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை தான் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேனே தவிர நீங்கள் சாப்பிட்டே ஆகணும் விட்டுருங்க அப்படின்னு நான் சொல்லலை. முடிஞ்ச அளவுக்கு அதை விட ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன். எனக்கு ஒரு விஷயத்தில் அது நடந்தது. முன்னாடி நானும் இதை நம்பாமல் இருந்தேன். எனக்கு ஏற்பட்ட ஒரு விஷயத்தை நான் இங்கே சொல்கிறேன். ஒரு சின்ன ஆட்டுக்குட்டி, இந்த கருணை எப்படி வந்தது அப்படிங்கிறத சொல்கிறேன். அப்போ இருந்து தான் இந்த மாமிச உணவையே நான் தவிர்த்தேன். ஒரு சின்ன ஆட்டுக்குட்டி ஒரு பைக்கரோட ஸ்பீடான ஓட்டுதல்னால அடிபட்டுருச்சு. அவரும் கீழே விழுந்துட்டாரு, அந்த ஆடும் கீழே விழுந்துருச்சு. அது குட்டி ஆடு, ஒரு குறைஞ்சது ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் தான் இருக்கும். அந்த குட்டி ஆடு கழுத்து உடஞ்சி நாக்கு வெளியே தள்ளி அது ரத்த வாயிலேருந்து ரத்தம் வந்துட்டு இருந்துச்சு. அப்போ நான் பெரிய வேன் ஓட்டிகிட்டு போயிட்டு இருந்தப்போ நானும் அந்த இடத்துல அந்த இடத்துல தான் இருந்தேன். அப்போ உடனே இறங்கி ஓடி போய் அந்த ஆட்டை மடியில் தூக்கி வைக்கும்போது அதுக்கு கொஞ்சோண்டு தண்ணி நான் என்கிட்ட இருந்து எடுத்துகிட்டு போய் ஊற்றுனப்ப அந்த ஆடு என்ன சொல்லு, அந்த ஆடு வந்து என்னை பார்த்து மே மேன்னு கத்துது. அந்த ஆடு கத்தும்போது அது கண்ணிலேருந்து தண்ணி வருது. அது பக்கத்தில் அவங்க அம்மா வந்து நிற்கிது. அவங்க அம்மா கண்ணிலேருந்து தண்ணி வருது. ஆனால் அங்கேருந்த அந்த பைக்கை ஓட்டிகிட்டு வந்தவர் அவர் கீழே விழுந்ததில் அவருக்கு ஏற்பட்ட சராய்ப்பு காரிய காயம் காயம் காயத்தினால அவருக்கு வலி தாங்க முடியாமல் அந்த ஆட்டை கெட்ட வார்த்தையில் பயங்கரமாக திட்டுறாரு. அது ஒரு வளைவு, அதில் வந்து அவரும் பார்க்காம வந்துட்டார், அந்த ஆடும் பார்க்காம குறுக்க வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த ஆட்டை கெட்ட வார்த்தையில், எந்த வார்த்தைன்றது இல்லாமல் அவ்வளோ வார்த்தையில் திட்டுறாரு. அது சாகிற வழியில் துடிச்சிட்டு இருக்கும்போது கூட அவர் தன்னோட வேதனையை தான் பார்த்தாரு. அவர் சரியாக ஓட்டியிருந்தார் அப்படின்னா அந்த ஆடு தப்பிச்சிருக்கும். இன்னொரு விஷயத்தில் அங்கே ஒரு விஷயம் நடந்துச்சு. அந்த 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 விஷயத்தினால தான் அந்த மாமிசத்தவே நான் வெறுக்கிற வெறுக்கக்கூடிய ஒரு நிலைமையும் ஏற்பட்டுச்சு. என்ன அப்படின்னா, அங்கே இருந்த எல்லாரும் இவர் வந்து பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அங்கே இருந்த எல்லாரும் ஆடு சரி பண்ணுறதும் பண்ணிட்டேன், சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டை தூக்கி கறிக்கடைக்கு போகணும், அது வெளி வேதனையில் துடிச்சிட்டு இருக்கும்போது கறிக்கடைக்கு பார்சல் பண்ணுறதை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. அது அங்கே அழுதுகிட்டே கழுத்தை தொங்க போட்டு சாகக்கூடிய நிலைமை வந்துருச்சு அதுக்கு. அப்போ இங்கே என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, எவ்வளோதான் ஈவு இறக்கம் அது இதுன்னு எவ்வளவோ பேசினாலும் மனுஷன் வந்து கருணைன்ற ஒரு அடிப்படையில் இருக்கவே மாட்டான். தனக்குன்னு வரும்போது அவன் கருணையிலே இருக்க மாட்டான். இன்னொரு விஷயம், மாமிசத்துக்காக தான் அந்த ஆடு வளர்க்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத அந்த வளர்த்தவங்களே சொன்னாங்க. அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஒரு உயிரை நம்ம வந்து செல்லமே தங்கமே அப்படி இப்படின்னு கொஞ்சி வளர்த்தாலும் ஆடு மாடு கோழி இதெல்லாம் வந்து நமக்கு எவ்வளோ நல்லது பண்ணாலும் அறுக்கிறவங்ககிட்ட தான் இருக்கும். அறுக்கிறவனை நம்பாது, வளர்க்குறவனை தான் ரொம்ப நம்பும் அப்படின்னு, வளர்க்குறவன் தான் அறுக்கிறவன்கிட்ட தூக்கி கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எனக்கு அங்கே உயிருக்கு போராடுற ஒரு இடத்துல கூட ஆட்டை அறுக்கிறத பற்றி பேசுனாங்க. அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஒரு மாமிசம்ன்றது வந்து இந்த இடத்துலேருந்து இப்படி இப்படி வேதனையும் வலியும் வேதனையும் உள்ள ஒரு உயிர்கிட்ட இருந்து நம்மக்கிட்ட நம்மளுக்கு கிடைக்கிது அப்படின்னு தெரிஞ்சோடனே அன்னைக்கு இந்த மாமிசத்தை விடணும்னு நான் நினச்சி விட்டேன். அது இன்ன வரைக்கும் தொடர்ந்து ஒரு அஞ்சு வருட காலமாக அது நடந்துகிட்ருக்கு. அந்த ஆண்டன் ஆண்டவன் எனக்கு அந்த இடத்துல உணர்த்தின உணர்த்தின ஒரு விஷயந்தான் இது. அந்த அன்பு அங்கே ஏற்பட்டதுனால தான் ஒவ்வொரு உயிரையும் கொல்லக்கூடாது அப்படிங்கிற அந்த தீர்மானத்தை எனக்கு அந்த வள்ளல் பெருமான், ஆத்ம வைத்தியர்கள் எல்லாருமே வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்ததா நான் நம்புகிறேன். ஆத்ம வணக்கம். நன்றி.